வணக்கம் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாங்க? நான் இன்றைக்கி அணில் ராகிசேமியா உப்புமா தான் பண்ண போகிறேன். சில டைம் வந்து இட்லி மாவோ தோசை மாவோ முடிஞ்சிருச்சுன்னா அதை நம்ம கவனிக்காமல் மறந்து விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு கை கொடுக்குறது வந்து இந்த ராகி சேமியா பேக்கெட்ஸ் தான். இந்த ராகி சேமியாவில் இன்ஸ்ட்ரக்ஷன் பின்னாடி கொடுத்துருக்காங்க எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு. நான் அது மாதிரி தாங்க பண்ண போகிறேன். ஒரு பாத்திரத்தில் நல்லா சுத்தமான தண்ணியை எடுத்துக்கணும். அதுக்குள்ளே சால்ட் போட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். சால்ட் வாட்டரில் வந்து இந்த ராகி சேமியா இருக்கலாம், அணில் ராகி சேமியா. இதை ஒரு 5 நிமிஷம் மட்டும் ஊற வைக்கணுங்க. ரொம்ப நேரம் விட்டிங்கன்னா ரொம்ப குழஞ்சி களி மாதிரி ஓடிடும். கரெக்டாக டைம் பார்த்தீங்கன்னா 5 நிமிஷம் தான். உள்ளே போட்டுட்டு இந்த 5 நிமிஷம் ஆகுறதுக்குள்ளே நம்ம வந்து இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டுணுங்க. அங்கே ஆவி பறக்கிறதுக்குள்ளே இதை ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுட்டு டக்குன்னு எடுத்து அந்த பாத்திரத்தில் விட்டு நம்ம வேக விட ஆரம்பிச்சிடணும். இதுவுமே ஒரு 5 நிமிஷம் தான் வேகணும். இல்லைன்னா ரொம்ப ஒட்டிடும் சேமியா வந்து உதிரியாக வராது, கிளறதுக்கும் வராது தாளிக்கும் போது. இது ஒரு 5 நிமிஷம்னா வேக வைக்கிறது ஒரு 5 நிமிஷம் தான். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு தான் குக் பண்ணணும். அதுக்கு முன்னாடியே தண்ணி வந்து சூடு பண்ண ஆரம்பிச்சிடணும். பார்த்தீங்களா, வெந்துருச்சு, எடுத்தாச்சு. இப்போ கொஞ்ச நேரம் இதை ஃபேனில் வந்து ஆற வச்சிடலாம், சுட சுட இருக்குது. அதுக்கப்புறமா தாளிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். கடாயில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிட்டேன். கடுகு போட்டாச்சு, உளுத்த பருப்பு போட்டாச்சு. நான் கடலை பருப்புக்கு பதிலாக வந்து வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். ஏன்னா காலையில் பிரேக்ஃபாஸ்ட் கொடுக்குறோம் பசங்களுக்குன்னா என்னென்ன உள்ளே சேர்க்க முடியுமோ எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் முந்திரி பருப்பு வேணும்னா கூட சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் ஒன்று சேர்த்தாச்சு, பச்சை மிளகா ஒன்று, காஞ்ச மிளகா ஒன்று கிள்ளி போட்டிருக்கேன். இது கூட அடிஷ்னலாக டைம் இருக்குது வேணும்னா கொஞ்சம் கேரட் பீன்ஸ், காய்கறிகள் சேர்த்துக்கிட்டால் நல்லதுன்றதுனால கேரட் பீன்ஸையும் கட் பண்ணி போட்டிருக்கேன். இதை நல்லா ஒரு வதக்கு வதக்கிடலாம். சால்ட்டு வேணும்னா சேர்த்துக்கோங்க லைட்டாக. ஏன்னா ஏற்கனவே அந்த அணில் ராகி சேமியாவில் உப்பு போட்டிருக்கோம், உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கோம். ரொம்ப சால்ட்டு அதிகமாகிடக்கூடாதுன்றதுனால லாஸ்ட்டு கூட சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கிடலாம் இப்போ ஒரு வதக்கு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் கட் பண்ணின தக்காளிங்க. தக்காளியில் உள்ள ஜூஸ் எடுத்துடணும். வெறும் தக்காளி தோல் மட்டும்தான் கட் பண்ணி உள்ளே போட்டிருக்கேன். வேக வச்சு ஆற வச்சு எடுத்து அணில் ராகி சேமியாங்க. இதை உள்ளே போட்டு கிளறி எடுத்துடலாம். ரொம்ப ஈஸியாகவே முடிச்சிடும். நம்மளுக்கு அரிசி மாவு இல்லாத, இட்லி மாவு இல்லாத டைமில் வந்து இது ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும் நம்மளுக்கு. எப்பவுமே ஒரு 2 பேக்கெட் ஸ்டாக் வச்சுக்கிட்டீங்கன்னா யாரும் வரும்போது கூட நம்ம டிஃபன் செஞ்சு கொடுக்கலாம். வீட்டுக்கு யாராவது வந்திருக்காங்க கெஸ்ட்டுன்னா இதை குயிக்காக பண்ணலாம். தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். இப்போ லாஸ்ட்டாக செக் பண்ணி பாருங்கள். உப்பு வேணும்னு ஆட் பண்ணிக்கோங்க, வேணாட்டி கூட விட்டுருங்க. அந்த சால்ட்டே கரெக்டாக தான் இருக்கும்.
நல்லா சூடாக இருக்கும்போதே வாழை இலை போட்டு.
ராகி சேமியா பரிமாறிடலாங்க. வேணும்னா சட்னி எடுத்துக்கலாம். வேணாட்டி பசங்க சுகரு நாட்டு சர்க்கரை போட்டு கிளறி கொடுத்தீங்கனாலும் அப்படியே சாப்பிட்ருவாங்க. நான் அன்றைக்கி வந்து தேங்காய் சட்னி தான் காரசாரமாக வச்சுருக்கேன். நாட்டு சர்க்கரை போட்டு வரவி கொடுத்தோன்னா கூட பசங்க சாப்பிட்ருவாங்க. ரொம்ப அருமையான ரொம்ப ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டு அணில் ராகி சேமியாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.